கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி சுகுணா மண்டபத்தில் கோலாகலமாக துவங்கியது. கோடைகால ஷாப்பிங் மேளாவாக துவங்கிய இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை, அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டபத்தில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மார்ச் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அனுஷா, மஞ்சு கிரியா, ஜனனி வெங்கட், அகல்யா ஆனந்த், இனர்வில் சுமித்ரா, திவ்யா, சுமி, மினி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை காலங்களுக்கு ஏற்ப காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமான ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மார்ச் பதினைந்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாக தெரிவித்தனர்.
மேம், மேம், கொஞ்சம் மேம்.
ஓகே, சரி,
கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க.
ஆ ரெடி.
Okay madam.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் இப்போ அவினாஷி ரோடு இருக்கிற சுகுணா கல்யாண மண்டபத்தில் இருக்கோம். இங்கே கோக்லாம் ஃபெஸ்டிவல் மூணு நாளைக்கு நடக்க போகுது, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. இது எவ்- வருஷம் வருஷம் மூணு வாட்டி நாலு வாட்டி பண்ணிட்டு இருக்காங்க, ஹீனா பண்ணிட்டு இருக்காங்க. இது பெரிய ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு மக்கள்கிட்ட.
பல மாநிலங்கள்ல இருந்து, எல்லா மாநிலங்கள்ல இருந்து ஆல்மோஸ்ட் இங்கே வந்து நிறைய நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு மாநிலமாக தேடி போக தேவையில்லை. இங்கே வந்தீங்கனாலே you can see எல்லா மாநிலத்தோட கிளாத்ஸு, ஆக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது கூட கொஞ்சம் சேரிட்டியும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணி இந்த மூணு நாள் ஷாப்பிங்கை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஃபுட் கவுண்டர்ஸும் நிறைய இருக்குது. வந்து விதவிதமான ஃபுட்ஸையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். Come and enjoy the show.